நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தெரியும். நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா trb தரப்பில் pgtrb க்கான அந்த ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் வந்து விடப்பட்டிருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ், சரிங்களா, நிறைய வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த தேர்வர்களுடைய எண்ணிக்கை வந்து கொடுத்துருந்தாங்க, சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்க எல்லாருமே சூப்பரான மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறாங்க. இருந்த போதிலும் வந்து பார்த்திங்கன்னா ஏன் இவங்க வந்து சரியான ஒரு சர்டிஃபிகேட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணல அப்படின்னு தெரியல. இருந்த போதிலும் நிறைய ரீசன் சொல்கிறாங்க. ஒரு ரீசன் வந்து டபுள் டிகிரின்றாங்க. இன்னொரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஈக்குவலண்ட்டு அந்த ஜிஓ வந்து கொடுக்காம இருந்திருக்கிறாங்க, சரிங்களா. அதால் தான் ஒரு 44 பேர் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த 44 பேர் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாக சொல்கிறேன், சூப்பரான மதிப்பெண்கள் தான். நமக்கே வந்து அதிர்ச்சிகரமாக தான் இருக்கிறது. ஏன்னா வந்து படிக்கிறது பெரிய விஷயம். அதிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த pgtrb சிவி லிஸ்ட்டில் நேம் வர்றது இன்னும் பெரிய விஷயம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிற அளவுக்கு வந்து இவங்க வந்திருக்கிறாங்க, சரிங்களா. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். எனிவே இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த சப்ஜெக்ட் வைஸாக வந்து யார் யார் எந்தெந்த சப்ஜெக்டில் எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்எலிஜிபிள், அதாவது தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரி நண்பர்களே, அதை அப்படியே நான் வந்து சொல்கிறேன், கேட்டுக்குங்க.
நண்பர்களே, தமிழில் ஒரு 4 பேர், மேக்ஸில் ஒரு 3 பேர், கெமிஸ்ட்ரியில் ஒரு நபர், ஜுவாலஜியில் மொத்தம் 9 பேர். இதுதான் ஹையஸ்ட்டு. எக்கனாமிக்ஸில் 5 பேர், ஃபிசிக்கல் டைரக்டரில் ஒரு நபர், இங்கிலீஷில் 3 பேர், ஃபிசிக்ஸில் 4 பேர், பாட்னியில் 5 பேர், காமர்ஸில் 8 பேர், ஜாகிரஃபியில் 1. டோட்டலாக வந்து ஒரு 44 பேருடைய அந்த ப்ரொஃபஷனல் செலக்ஷன் லிஸ்ட் வந்து தகுதி நீக்கம் வந்து செய்யப்பட்டுள்ளது நண்பர்களே. உண்மையாக ஷாக்காக தான் இருக்குது. ஃபியூச்சரில் இது மாதிரி பிரச்சனை வராமல் சரியான ஒரு வழிகாட்டுதலின்படி அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஈக்குவலன்ட் டிகிரி ஜிஓவை கரெக்டாக கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக அது ஒரு விழிப்புணர்வாகவும் எடுத்துக்கோங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.